ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து பருப்பு உருண்டை குழம்பு வைக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பருப்பு 1.5 டம்ளர், கடலப்பருப்பும் துவரம் பருப்பும் ரெண்டும் 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன் கழுவி. இப்போது பட்டை, லவங்கம், சோம்பு, எண்ணெய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 பச்சை மிளகா, பெருங்காயத்தூள், வெங்காயம், தக்காளி. இப்போ வந்து இந்த பருப்பு வந்து மிக்சியில் போட்டு நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அது ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். பருப்பு அரைக்க சொல்ல ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வெங்காயம் தக்காளி அரிஞ்சிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா கட் பண்ணியாச்சு. இந்த பருப்பு அரைச்ச பருப்பு விழுதில் கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், பொடியை நறுக்குன பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புளி கொஞ்சம் ஊற வச்சு வச்சுக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு வாணல் வச்சுக்கலாம். 2 கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். பட்டை, லவங்கம், சோம்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம். வெங்காயம் வதக்கிக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி குயிக்காக வதங்கணுன்னா ஒரு சிட்டிகை உப்பு, மஞ்சள்தூள் கொஞ்சம் போட்டு வதக்கிங்கன்னா சீக்கிரத்தில் வதங்கிடும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா வதங்கிடுச்சு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்காளி இங்கே வதங்கினோடனே போடலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடியே போட்டோம்னா அடி பிடிச்சிடும். அதனால் கொஞ்சம் கடைசியாக போட்டுக்கலாம். 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், உப்பு கொஞ்சமாக போட்டோம், இப்போ கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கலாம். புளி கரைச்சல் விட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்க வச்சுக்கலாம். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா ஒரு 10 நிமிஷம் குழம்பு கொதிக்கட்டும். இப்போ பார்த்தேன் கொதித்து வந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் இந்த குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக வச்சாதான், ஏன்னா நம்ம உருண்டெல்லாம் போட்டோம்னா திக்கு வந்துடும். அதனால் கொஞ்சம் தண்ணியாக இருக்க சொல்லவே சிம்மில் விட்டு இந்த பருப்பு அரைச்சி வச்சிருந்த பருப்பு விழுதில் உருண்டை உருட்டி குழம்புல போட்டுருக்கலாம். ஒரு சிலர் இதை வேக வச்சு தான் போடணும், தனியாகலாம் இல்லை. இந்த குழம்புல போட்டாவே உருண்டை நல்லா வெந்துடும், கரையாது. உருண்டை போட சொல்ல மட்டும் சிம்மில் வச்சுக்கோங்க கொஞ்சம். உருண்டை உருட்டி சேர்த்துக்கலாம் குழம்புல. தனித்தனியாக போடுங்க. தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் எடுத்துக்கிட்டோம். உருண்டையெல்லாம் எப்படி மேலே வந்துருச்சு பாருங்கள். ஒரு உருண்டை கூட கரையலை. இப்போ வந்து அரைச்சி வச்சிருந்த தேங்காய் விழுது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு உருண்டை கூட கரையலை பாருங்கள். பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.